Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும் கொண்டாடுற முக்கிய பண்டிகை வந்து பொங்கல் இல்லைங்களா? ஸோ இதை பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களோட அடையாளமாட்டும் எல்லா தரப்பு மக்களாலும் இந்த பொங்கல் திருநாள் வந்து ரொம்பவே சிறப்பாட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நாளை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து விவசாய பெருமக்களுக்கு வந்து நன்றி செலுத்துற ஒரு நாளாக தாங்க கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம் இல்லைங்களா? ஸோ இப்படிப்பட்ட நன்னாளை வந்து இன்னும் சிறப்பாக்குறதுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் வந்து ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அது மட்டும் இல்லாமல் ஒரு முழு கரும்பு அப்படிங்கிற பரிசு தொகுப்பை வந்து கொடுக்க போறதாட்டு நம்ம கவர்மெண்ட் சார்பில் வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அது கூடவே பார்த்துக்கிட்டோம்னா இலவச வேட்டி சேலைகள் வந்து எல்லாமே தயாராகிடுச்சுன்னும் அதுவும் வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து அனுப்பி வச்சிருக்கிறதாட்டும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து கூடிய சீக்கிரம் கொடுக்க போறதாட்டும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து கூடவே வந்து அவங்க வந்து ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் கொடுக்க போறதாட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கிட்டோம்னா இந்த ஆயிரம் ரூபாய் பரிசு தொகுப்பு வந்து எல்லாருக்கும் கிடையாது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலையும் வந்து அவங்க வந்து வெளியிட்டாங்க. பார்த்துக்கிட்டோம்னா கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, இது ரெண்டுலையுமே ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ் கூடவே பார்த்துக்கிட்டோம்னா டாக்ஸ் பே பண்றவங்க, அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு சில நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது நிறைய மக்களுக்கு வந்து ஏமாற்றமா தாங்க இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து எல்லா ரேஷன் கார்டுதாரர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஆனா இந்த வருஷம் பொங்கலுக்கு அப்படி இல்லை அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலையும் வந்து அவங்க வந்து வெளியிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் எப்ப கொடுக்க போறாங்க, நம்ம பரிசு தொகுப்பை எப்ப வாங்கணும், அது மட்டும் இல்லாம இந்த பொருளை வாங்குறதுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில முன்னுரிமைகள் எல்லாம் வந்து நம்ம கவர்மெண்ட் சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை பத்தின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனலோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, கூடவே வந்து ஒரு முழு கரும்பும் கொடுக்கறதாட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க என்ன நிறைய கோரிக்கை வச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ரெண்டாயிரத்துல இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம கவர்மெண்ட் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை கொடுக்க போறதாட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? சோ இந்த பொங்கல் பரிசு வந்து பொங்கல் திருநாளுக்கு முன்னாடியே வந்து ரொக்கமாட்டு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. ஓகேங்களா? சோ ரேஷன் கடை மூலமாட்டு பொங்கல் பரிசு டோக்கனை வந்து அவங்க விநியோகம் செய்யணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஓகேங்களா? சோ அந்த டோக்கனை எடுத்துக்கிட்டோம்னா எப்போ நம்ம வந்து அந்த பரிசு தொகுப்பு போய் வாங்கணும் அதுக்கான டேட்டும் அதுல வந்து நம்ம வாங்க போறதுக்கான டைமும் வந்து அதுல வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறதாட்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ இப்படிப்பட்ட நிலையில பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வந்து ஜனவரி ஏழாம் தேதியில இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கொடுக்க போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ அந்த கொடுக்கப்பட்ட அந்த டோக்கன்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்க டேட் அண்ட் டைம்ல போயிட்டு மக்கள் வந்து தங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து ரேஷன் கடையில கொடுக்க போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பதிமூணாம் தேதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்க முடியாதவங்க வந்து பதினாலாம் தேதி போயிட்டு அவங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற முக்கியமான தகவலையும் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம ரேஷன் கடையில வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்குறதுல ஏற்படக்கூடிய குளறுபடிகளை தடுக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து பிஓஎஸ் இயந்திரம் மூலமாட்டு நம்மளோட ஃபிங்கர் பிரிண்டை அவங்க பதிவு செஞ்ச பிறகுதான் நம்மளோட பொங்கல் பரிசு தொகையை கொடுக்க போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு சிலரோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வந்து பதியாம இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களோட கைவிரல் ரேகைக்கு பதிலாட்டு அவங்களோட கையொப்பத்தை வாங்கி அவங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட் சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் தமிழக மக்கள் மட்டும் இல்லாம வருஷ வருஷம் கொடுக்குற மாதிரி தைப்பொங்கலுக்கு வந்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள்ல வசிக்கிற குடும்பங்களுக்கும் வந்து இதே பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்தை பார்த்துக்கிட்டோம்னா ஜனவரி பத்தாம் தேதியில இருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிற அறிவிக்கையை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பொங்கல் பரிசு தொகை பெற முடியாம, அதாவது ரேஷன் கடைக்கு யாரெல்லாம் வர முடியாதோ அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட நபரை வந்து அனுப்பி வாங்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ரேஷன் கார்டுல உள்ள நபரோட பேர் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த பொங்கல் பரிசை கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ரேஷன் கார்டு வந்து யார் பேர்ல இருக்கோ அது மட்டும் இல்லாம அந்த ரேஷன் கார்டுல உள்ள உறுப்பினர்கள்ல வந்து யாராவது ஒருத்தர் வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கான பொங்கல் பரிசுவையை கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறொருவர் மூலமாட்டு வந்து இந்த பொங்கல் பரிசு வந்து நம்ம பெற முடியாது அப்படிங்கிற முக்கியமான தகவலையும் நம்ம கவர்மெண்ட்ல இருந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க வர பெரியவங்க மாற்றுத்திறனாளிகளை வந்து வரிசையில நிக்க வைக்காம அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்கணும், அதாவது அவங்களுக்கு வந்து பொருளை கொடுக்கறதுல வந்து முன்னுரிமை வழங்க வேண்டும் அப்படிங்கிற முக்கியமான தகவலையும் வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க வர குடும்பங்களுக்கு வந்து எந்தவித சிரமமும் இருக்காத வகையில வந்து கடை ஊழியர்கள் வந்து பாத்துக்கணும் அப்படிங்கிற தகவலையும் வந்து நம்ம கவர்மெண்ட் சார்பில் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.